இதுதான் Red Tail Green Rat Snake. பேருக்கு தான் ரெட் டெயில், ஆனால் நிறைய பாம்புல இதோட டெயில் கிரே கலரில் தான் இருக்கும். இதோட பாடி ரொம்ப ஸ்லிம், ஆனால் கிட்டத்தட்ட எட்டு அடி வரைக்கும் வளரும். பயங்கரமாக மரம் ஏறுங்க. ஆல்மோஸ்ட் இதுங்களோட வாழ்க்கையை மரத்திலேயே ஓட்டிருங்க. பறவைகள், முட்டை, சின்ன ரெப்டைல்ஸ் எல்லாத்தையும் சாப்பிடும். இதுங்களோட உடல் அமைப்பு ஒரு மரத்தில் தொங்குற கொடி மாதிரி இருக்கும். அதனால நார்மலாக பார்த்தா இதுங்களை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த பாம்புக்கு கண்ணு மண்டையில் ஃப்ரண்ட்ல இல்லாமல் கொஞ்சம் சைடில் இருக்கும். அதனால இதுங்களுக்கு இன்னும் ஒய்டரான விஷன் இருக்கும். இதுங்களோட ப்ரேவை இதுங்க அசால்ட்டாக ஸ்பாட் பண்ணிடுங்க. இதுங்களோட வாலை தான் பெயிட்டாக யூஸ் பண்ணி ஹண்ட் பண்ணுங்க. இதுங்களோட வாலை பார்த்தீங்கன்னா ஒல்லியாக புழு மாதிரி இருக்கும். ஸோ இது இது வந்துட்டு என்ன பண்ணுங்கன்னா வாலுங்களை மரத்துலேருந்து லைட்டாக தொங்க விட்டு இதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் இருக்குங்க. அந்த வாலுங்க ஆட்டிக்கிட்டு இருக்கிறத பார்த்து பறவைகள் புழுன்னு நினச்சிட்டு கிட்ட வரும். அப்போ ஆப்போசிட் சைட்லேருந்து ஒரே அடி முடிச்சிருங்க. இதை சாப்பிட வர இல்லை தொந்தரவு பண்ண வரவங்ககிட்ட இது என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா காற்றை அப்சர்வ் பண்ணி கழுத்தை வந்துட்டு பெருசாக்கி காட்டி பயம்படுத்துங்க.